அனைத்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு வணக்கம். உங்களுக்கு வந்து முன்னாள் மாணவராக அப்படிங்கிற பள்ளி கல்வியோட இந்த லிங்க் வந்து உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கும். இது வந்து நம்ம ஊரு நம்ம பள்ளி அப்படிங்கிற ஒரு இது. இதில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் தமிழில் ஃபில் பண்ணும்போது, வட்டாரம் ஃபில் பண்ணும்போது அடுத்தடுத்து இருக்கக்கூடியவை வராது, சரியா? ஸோ அப்படி வராமல் இருக்கும்போது நீங்கள் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழில் கொஞ்சம் லேட் ஆகுது, சில நேரம் சரியாக வரமாட்டுக்கு. ஸோ பார்த்தீங்களா, நோ ரிசல்ட்னு வருது. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணாலும் சில பள்ளி விவரங்கள் வருது, சில விவரங்கள் வரல. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, மேலே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அப்படின்னு இருக்கும். தமிழில் ஃபில் பண்ணதுக்கு பதில் மேலே வந்து இங்கிலீஷ்னு இருக்கும். ஸோ அந்த இங்கிலீஷை நீங்கள் என்ன செய்யுங்க, கிளிக் பண்ணி ஓகே பண்ணுங்கள், சரியா? ஸோ நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், தமிழில் வந்து பதிவு செய்ய முடியலை. ஸோ அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, மேலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து இங்கிலீஷ்னு இருக்கும். ஸோ அந்த இங்கிலீஷை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபில் பண்ண ஆரம்பிக்கலாம்.
உங்களோட நேம் கொடுங்க. அடுத்து date of birth, name, date of birth, gender இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் என்ன செய்யுங்க கொடுங்க. நீங்கள் இங்கிலீஷில் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். டேட் ஆஃப் பர்த் கொடுக்கும்போது நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, முதல்ல இயரை செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா என்ன செய்யுங்க, மந்த்து, அப்புறமா டேட்டு, அந்த வருஷப்படி என்ன செய்யுங்க செலக்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே கொடுத்த உடனே உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் வந்துடும்.
மேலா அப்படிங்கிறத இங்கே கரெக்டாக கொடுங்க. அடுத்தது உங்களோட காண்டாக்ட் நம்பரை கொடுங்க. அதே இது உங்கள் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துட்டு உங்களுக்கான மெயில் ஐடி என்ன செய்யுங்க கரெக்டாக கொடுங்க. மெயில் ஐடி கொடுத்துட்டு நீங்கள் வந்து எந்த கண்ட்ரியில் இருக்கீங்க, இந்தியா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஸ்டேட், ஸ்டேட் வந்து எது, தமிழ்நாடு அப்படிங்கிற நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா வந்துடும். அடுத்து உங்களோட கரெக்டான டிஸ்ட்ரிக் கொடுத்துக்கோங்க. நான் எங்களோட கரெக்டான டிஸ்ட்ரிக் கொடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய செக்டர் என்னென்னா ஸ்கூல் எஜுகேஷன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு இல்லம் தேடி கல்வி அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். ஒர்க்கிங் டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறதுலையும் உங்களோட டிஸ்ட்ரிக் நீங்கள் எந்த இடத்துல ஒர்க் பண்ணுறீங்களோ அதை வந்து என்ன செய்யுங்க கொடுத்துருங்க. அப்லோடு ஃபோட்டோவில் உங்களோட ஃபோட்டோவை என்ன செய்யுங்க அதில் அப்லோட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்கூல் டைப். ஸ்கூல் டைப் வந்து நீங்கள் வந்து எந்த ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்களோ அந்த இதை கொடுங்க. அடுத்தது டிஸ்ட்ரிக். டிஸ்ட்ரிக் வந்து எந்த டிஸ்ட்ரிக், அந்த ஸ்கூல் இருக்கிற டிஸ்ட்ரிக் கொடுத்துட்டு அது எந்த பிளாக்கில் இருக்கோ அந்த பிளாக்கை என்ன செய்யுங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா அதில் என்ன செஞ்சிடும், அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பிளாக்லாம் வந்துடும். ஸோ நான் வந்து கீழப்பாவூர் பிளாக்னால கீழப்பாவூர் செலக்ட் பண்ணுறேன். அடுத்து வந்து ஸ்கூல் டீட்டெயில், எந்த ஸ்கூல் அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யுங்க, இதில் அந்த ஊர் பேரை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கணும். அடுத்து எந்த கிளாஸில் படிச்சிருக்கீங்க, அந்த ஸ்கூலில் எப்போ ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அது.
நீங்கள் ஒரு வருஷம் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்ந்திருந்தால் கூட இதை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ அதனால் இவங்க வந்து நைன்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் சேர்ந்துருக்காங்க. ஸோ நான் நைன்த்து போட்டு அடுத்து டுவெல்த்து போட்டு இதில் வந்து அவங்க எந்த வருஷம் பாஸ் ஆகி வெளியே வந்திருக்காங்க, ஸோ நீங்கள் எப்போ பாஸ் ஆகி வெளியே வந்திருக்கீங்களோ அந்த இயரை கொடுங்க.
இது போக நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டுக்கு மேற்பட்ட பள்ளிகள் அரசு பள்ளியில் படிச்சிருந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க ப்ளஸ்ஸை தொட்டு நீங்கள் என்ன செய்யலாம், இன்னொரு காலம் கூட நீங்கள் என்ன செய்யலாம், ஆட் பண்ணி என்ன செய்யலாம், மறுபடியும் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ கீழே இருக்குல்ல, அது போலவே நீங்கள் மேலே கொடுத்த மாதிரியே கொடுத்துக்கலாம். நமக்கு அது தேவையில்லைனால நான் அதை வந்து என்ன செய்கிறேன், டெலிட் பண்ணிக்கிறேன். இவங்க வந்து ஒரே தடவை தான் என்ன செய்கிறாங்க, நைன்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் அரசு பள்ளியில் படிச்சிருக்காங்க. ஸோ நான் இதில் மைனஸ் கொடுத்து நான் அதை வந்து என்ன செஞ்சிடறேன், டெலிட் பண்ணிடுறேன். டெலிட் பண்ணிவிட்டு அடுத்து அந்த ஸ்கூலில் உங்களுக்கு ஃபேவரட்டான இருக்கக்கூடிய டீச்சரோட நேம், அது எந்த டீச்சராக இருந்தாலும் அவங்களோட நேம் என்ன செய்யுங்க, கொடுங்க. அவங்களோட நேம் கொடுத்துட்டு அவங்களோட கான்டாக்ட் நம்பர் அடுத்து கொடுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சால் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாம், அப்படி இல்லாட்டா கான்டாக்ட் நம்பர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போவும் ஸ்கூலோட நீங்கள் என்ன செய்கிறீங்க, கனெக்ஷனில் இருக்கீங்களான்னு கேட்டிருக்கு. ஆமானா எஸ் கொடுங்க. அடுத்து நீங்கள் வந்து ஸ்கூலோட கனெக்டடில் இருக்கிறதுக்கு விருப்பமா, ஆமாம்னா எஸ் கொடுங்க. அதுக்கு அடுத்து எந்த மாதிரி நீங்கள் கனெக்டடாக இருக்க போகிறீங்க, வாலண்டியர், itk வாலண்டியர் வந்து நம்ம வாலண்டியராக தான் இருக்க போகிறோம் கொடுத்துட்டு இப்போவும் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கீங்களா, yes residence in the same location,
அதே லொக்கேஷன்லேயே இருக்கும் அப்படிங்கிற கொடுத்துட்டு கீழே இருக்கிற டிக் அந்த இதில் நீங்கள் வந்து ஓகே கொடுத்துட்டு ஓடிபி சென்ட் பண்ணதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணோன்னா உங்கள் மொபைலுக்கு ஓடிபி போயிருக்கும். அந்த ஓடிபியை இதில் என்ன செய்யுங்க, கரெக்டாக இன்சர்ட் பண்ணுங்கள். இன்சர்ட் பண்ணிவிட்டு
ஓடிபியை நீங்கள் கொடுத்துட்டு வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிறத கொடுக்கணும். வெரிஃபை ஓடிபி கொடுத்த பிறகு தான் நீங்கள் சப்மிட் கொடுக்கணும். நிறைய பேர் தெரியாமல் என்ன செய்யுங்க, சப்மிட் கிளிக் பண்ணுறீங்க, அப்போனா அது வந்து மூவ் ஆகாது. ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னா வெரிஃபை அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். ஸோ நீங்கள் வெரிஃபை அப்படிங்கிறத கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஓடிபி வெரிஃபைட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். உடனே நீங்கள் என்ன செஞ்சிடலாம், சப்மிட்டட் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். கொடுத்துட்டிங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thank you showing your interest அப்படிங்கிறது வரும். மேலேயே என்ன செய்யும், உங்களோட நேம் வந்திருக்கும். நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்கள்ல, அதில் இருக்கக்கூடிய உங்களோட பேர் வந்து என்ன செய்யும், இதில் வந்திருக்கும். அடுத்தது உங்களோட பேன் நம்பரை கேட்டிருக்கோம். ஸோ இதில் உங்களோட பேன் நம்பரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் டொனேட் பண்ணுற அமௌண்ட் வந்து உங்களோட பேனில் வந்து கரெக்டாக ரிஃப்ளெக்ட் ஆகிக்கிறோம். நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், உங்களோட இன்கம் டேக்ஸில் கழிச்சிக்கலாம்.
ஸ்கூலுக்கு வந்து ஒரு பாத்ரூம் கட்டவோ எந்த விதமான ஹெல்ப்னாலும் என்ன செஞ்சுக்கலாம், நம்ம கொடுத்துக்கலாம். நீங்கள் லாகின் பண்ணோன்னா டொனேட் now அப்படின்னு இருக்குல்ல, இதை கொடுத்து டேரெக்டாக அமௌண்ட்டை கொடுக்கனாலும் கொடுக்கலாம். அல்லது ஸ்பெசிஃபிக்காக இந்த ஸ்கூல் அப்படிங்கிறது என்ன செய்யலாம், நீங்கள் கொடுக்கலாம். சரியா? டொனேட் ஃபார் எ ஸ்கூல் அப்படின்னு இருக்கலாம். அதை கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த ஸ்கூல் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் இதில் செலக்ட் பண்ணலாம். பாருங்கள், find your school, school needs, அந்த ஸ்கூலோட தேவைகள். ஃபைண்ட் your school click பண்ணி உள்ளே போனீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ இப்போ தென்காசி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிங்கன்னா பிளாக், பிளாக்கில் வந்து நீங்கள் வந்து எந்த பிளாக்கோ அந்த பிளாக்கை செலக்ட் பண்ணுங்கள். குருவிகுளம்னா குருவிகுளம். ஸோ அதில் எந்த ஊர் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஸோ குண்டம்பட்டி அப்படிங்கிற ஸ்கூலை நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ எனக்கு குண்டம்பட்டி ஸ்கூலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கையும் அங்கே உள்ள தேவைகளும் என்ன செய்யும் வருது.
ஸோ இதெல்லாம் வந்து அவங்க வந்து தேவைன்னு போட்டிருக்குது. ஸோ இதில் நமக்கு எதை கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம விருப்பப்படி என்ன செஞ்சுக்கலாம், நம்ம டொனேட் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ அவ்வளோ கொடுக்க முடியாது அப்படின்னா முதல்ல இதில் செலக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எது வேணுமோ அதில் இதில் செலக்ட் ஆல் கொடுத்துட்டு கீழே வந்துட்டு என்ன செஞ்சால் போதும், நீங்கள் டொனேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட இது நீங்கள் பே பண்ணிக்கிற முடியும். எப்படி உங்கள் கார்டு மூலமாகவோ எந்த இதுனாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பே பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இவ்வளோ முடியலை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன இது லைப்ரரி ஃபிக்ஸர் பண்ணக்கூடியது, அல்லது இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட் இருக்குல்ல த்ரீ எயிட்டி இந்த ரூபாய்க்குள்ளே இருக்கிறத நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பண்ணிக்கலாம். ஸோ இது போல் பள்ளிகளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து டொனேட் பண்ணி அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்காண்டி தான் இந்த திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் டொனேட் பண்ண இது வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ஐடியில் கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த டொனேஷன் ஐடியை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ உங்களோட ஐடியா உங்களோட நேமை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கு கீழே என்ன செஞ்சுருக்கோம், உங்களோட டொனேஷனோட டீட்டெயில்ஸ் போட்டிருக்கோம். இதில் வந்து என்ன இருக்குன்னா serial number, date, donation type எல்லாமே என்ன செய்யும் இருக்கும். அமௌண்ட்டு, ஸ்டேட்டஸில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். ஸோ ஆக்ஷனில் வந்து இருக்கிற இந்த கண்ணை தொட்டிங்க அப்படின்னா அதில் வந்து எந்த ஸ்கூல் நான் வந்து எப்படி டொனேட் பண்ணேன் அப்படின்னா ஃபைன் ஸ்கூல் மூலமாக ஒரு ஸ்கூலை செலக்ட் பண்ணி அந்த ஸ்கூலுக்கு யூரினல் இது வந்து பாய்ஸ் ஸ்கூலில் பாய்ஸ் ஸ்கூலில் இதை நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம், கட்டியிருக்கோம். ஸோ இந்த குருவிகுளத்தில் இருக்கிற இதுக்கு கட்டியிருக்கோம், குண்டம்பட்டி ஊர். So civil work view stages கொடுத்தோம்னா ரெண்டு ஸ்டேஜஸ் இருக்குது. சரி, அந்த ரெண்டு ஸ்டேஜில் இருக்க பார்க்கலாம். இப்போ ரெண்டு ஸ்டேஜில் மொத்தம் நமக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வியூ இமேஜ் டூ கொடுத்தீங்கன்னா அந்த பாத்ரூம் அவங்க வந்து செக் பண்ணுறது, இது வந்து கட்டி முடிக்கப்பட்ட பிறகு பாத்ரூம் இருக்கிறது. சரியா? ஸோ இதுக்கு முன்னாடி இது எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் காட்டுவாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்படி இருந்ததை நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம், கொஞ்சம் சரி பண்ணி மாற்றிருக்கோம், சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஸ்டேஜில் ஒரு இதுவும் செகண்ட் ஸ்டேஜில் இது ரெண்டையுமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதுக்குள்ளே நமக்கு விளக்கங்கள் என்ன செஞ்சுருக்கு, வந்திருக்கு. நீங்களும் கட்டாயம் என்ன செய்யலாம், அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு வழிவகை செய்யலாம். கடைசியில் எண்டு ஆக்ஷன் என்ன பண்ணியிருக்காங்க, என்னெல்லாம் முடிஞ்சிருக்கு, அந்த வியூவோட ஃபைல்ஸோட டைப்பு அதையும் நம்ம என்ன செய்யலாம், பார்க்க முடியும். சரியா? நன்றி, வணக்கம்.